என்ன நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மோசமான டேஞ்சரான ஆக்ரோஷமான ஒரு மீனை வந்து எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வீடியோ இருட்டில் இருக்குது அப்படின்றதுனால வீடியோ நல்லா இருக்காதுன்னு நினச்சி ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோ உண்மையிலே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. மடவை மீனை கட் பண்ணி போட்டு தான் இந்த மீன் பிடிக்கிறாங்க. நம்ம பிடிக்க போகிற மீனுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குளூரி மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மீனுடைய குணாதிசயம் எப்படி இருக்குது, அது எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்குது, இந்த மீன் மனிதனையே விரட்டி விரட்டி கடிக்கக்கூடிய ஒரு மீன். கையை ஒரு தடவை பிடிச்சிச்சின்னா அந்த கையவே துண்டாக்கிரும். நம்ம வஞ்சர மீனை விட ரொம்ப கொடூரமான ஷார்ப்பான பற்கள் இந்த மீனுக்கு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பத்து தூண்டி போட்டு வச்சுருக்காங்க. அந்த வெயிட்டை பாருங்கள், எவ்வளோ வெயிட்டு போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அந்த லைன் எவ்வளோ திக்னஸாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். அந்த மீன் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். பத்து தூண்டி போட்டிருக்காங்க. அதில் எத்தனை மீன் பிடிச்சிருக்கிறாங்க, எப்படி பிடிச்சாங்க அப்படின்றத தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது யாருது இது? ம்,
அதுதான் ரெண்டு ஒரே சைஸ்.
இது என்ன எவ்வளோ பெருசு?
ஆ, இழுக்கிறது கஷ்டமாக்குதே.
சரி சரி, நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
ஏமுத்தியா நன்மை விட எனக்கு பசிக்குது, சாப்பிட்டு படுப்போம்.
ஒரு நாய் என்கிட்ட வர்றாரு, அது துள்ளுதா ஓடுறாரு.
இந்த மீன் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். எதனால இது ரொம்ப டேஞ்சரஸான மீன் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்றது இந்த மீனை பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும். அதோடைய பற்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது, அது மூஞ்சே எவ்வளோ கோபமாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். நம்ம பக்கத்தில் போனாலே பாஞ்சு நம்மளை கடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த மீனுக்கு வந்துட்டு பவர் இருக்குது. எப்படி நெளியுதுன்னு பாருங்கள். இப்போ பிடிச்சிருக்கிற இந்த மீன் நாலரை கிலோவுக்கு குறையாமல் இருக்கும். அந்தளவுக்கு தடிமனாக அவ்வளோ நீளமாக இருக்குது. அண்ணன் எடுத்துகிட்டு போய் அந்த மீனை போடுறாரு. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மீன் பிடிச்சிருந்தாங்க. இது மூணாவது மீன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இந்த மீன் வந்துட்டு நைட் டைமில் வந்து அதிகமாக கிடைக்கிது. இது வந்து இதுக்கு முன்னாடி பிடிச்ச மீன். இது எப்படியும் ஒரு மூணு கிலோ இருக்கும். இப்போ நம்ம மீனை தனியாக பார்க்குறனால அதோடைய சைஸ் நமக்கு தெரியலை. யாராவது கையில் பிடிச்சிருந்தாங்கன்னா தெரியும். ஆனால் கையில் பிடிக்க முடியாது, கையவே துண்டாக்கிடும். அந்தளவுக்கு ஷார்ப்பான பற்கள் இருக்குது அந்த மீனுக்கு.
இந்த மீனுடைய ஒரு மோசமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன் தண்ணியிலேருந்து எடுத்து போட்டதுக்கப்புறம் மூணு மணி நேரம் உயிரோடு இருக்குமா அந்த மீன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற மீன்லாம் பிடிச்சே வந்து ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. எந்த மீனுமே சாகவே இல்லை. அது எப்படி வாயை திறக்குது பாருங்கள். நானே பயந்து போய் பின்னாடி வந்துட்டேன். நம்ம இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது, இந்த மீனை க்ளோஸ்அப்பில் எடுத்துகிட்டு இருக்கும்போது நமக்கு பின்னாடி ஒரு மீனை பிடிச்சி போட்டாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மீன் பிடிச்சாங்க. அதையும் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வாட்டி வச்சுட்டாங்க. கடிக்கல என்ன அந்த அந்த மாட்டுறது.
வேறு லெவலில் இருக்குது. மழை மழை மழை.
மடவ மீன் எப்படி முழுங்கிருக்கும்.
என்னண்ணே?
மடவ மீன் மடவ மீன்.
ஆ, இழுத்து போகிறீங்க, கொளுத்தி விட்டு போகிறது. ஐயோ.
நான் சொன்ன மீன் இந்த மீன் தான். லாஸ்ட்டாக அந்த மீன் தான் பிடிச்சாங்க. நாலாவதாக பிடிச்சிருக்கிறாங்க. இந்த மீன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோவாவது இருக்கும். நம்ம அந்த மீனை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கும்போது நமக்கு பின்னாடி இதை தூக்கி போட்டாங்க. நம்ம காலை கடிச்சிருந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நான் மிரண்டு ஓடி வந்துட்டேன். ரொம்ப மோசமான மீன். இந்த மீனை பற்றி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்க, இல்லை மார்க்கெட்டில் பார்த்துருக்கீங்க, இல்லை எங்கேயாவது ஃபிஷிங் பண்ணுறதை பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபிஷிங் சம்மந்தமான நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் தென்கிழக்கு மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.